ஆனா இந்த என்ன இருக்கு தெரியுமா சமூகத்துல மூணு தலாக்குங்கிறது இப்படி செய்ய வேண்டிய ஒரு விஷயத்த புரிந்து கொள்ளாம எடுத்தோன்னு என்ன செய்யறான் தலாக் தலாக் தலாக்குங்கிறான் மூணு தலாக் சொல்றாங்களா இந்த அல்ல முத்தலாக்குங்கிறான் தலாக் தலாக் தலாக்குன்னு சொல்லி மூணு தடவை சொன்னோன்னு மூணையும் சொல்லிட்டு இவனா நினைக்கிறான் இவன் ஒண்ணுதான் சொல்றான் உண்மையில இவனா என்ன நினைக்கிறான் நம்மதான் மூணு சொல்லிவிட்டமே அப்படி நினைச்சு என்ன செய்யறான் தலாக் தலாக் தலாக்னு சொன்ன உடனே மதுரப்பு கித்தாப்புகள்ல எல்லாம் என்ன எழுதி வச்சிருக்காங்க கேட்டா இந்த மூணு தடவை முத்தலாக் என்று சொல்லிவிட்டால் ஒரு வாரத்தில் முத்தலாக்குங்கிறது மூன்று தலாக் சொல்லிவிட்டேன் அப்படிங்கிறது அல்லது தலாக்கு அவன் மூணு வாய்ப்பையும் பயன்படுத்தி விட்டான் அப்படின்னு மருத முன்னூல்கள் இருக்கிறது அதை வச்சு என்ன செய்யறது தலாக் தலாக் தலாக்குங்கிறானா உடனே அப்புறம் அவசரப்பட்டமே நம்ம என்ன பண்றது அஜித்துட்டு போவானா முடியாது நீ வந்து மூணு தலாக்கு சொல்லி விட்டாய் அதனால வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுத்து அவன் வேணான்னு சொன்னா தான் என்ன செய்யறது உனக்கு கல்யாணம் பண்ண பண்ணு சொல்லுவாங்க அதுக்கு என்ன செய்வாங்க வழியே இல்லையா வழி இருக்குது என்ன வழி நல்ல நாளைக்கு சாப்பிடுற கிழமை இருப்பான்ல அந்த மாதிரி ஒரு கிழவன் கல்யாணம் பண்ணி கொடு எப்படி உன் பாருங்க அவன் இன்னொரு கிளவனு கல்யாணம் பண்ணி கொடுத்து பார்மாட்டிக்கு தானே ரூபாய் கொடுத்து தலாக்கு சொல்லு சொல்லு அவன் தலாக்கு கூறிடுவான்ல அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செத்து போற மாதிரி நிலையில் இருப்பான்ல வேற ஆளுக்குமே நம்பிக்கை இல்ல அவனுக்கு அந்த அந்த மாதிரியான கண்டிஷன்ல உள்ளால தேர்ந்தெடுத்து இது அதே மாதிரி ஐடியா சொல்லி குடுக்குறாங்க சில ஊர்கள்ல அது நடக்கிறது இன்னும் சொல்லப்போனா திருநெல்வேலி பகுதி மேல பாளையம் எல்லாம் போனீங்கன்னு சொன்னா இதுக்கு மேல அட்வான்ஸ் போய் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அந்த ரெண்டால் மூணு தலாக்கு நெகிழந்திரிச்சிடு சட்டத்தை தப்ப வலிங்கிட்டாங்க நிகழ்ந்து போச்சு நினைத்து கொண்டு பானைக்கு கல்யாணமா அண்டாவுக்கு கல்யாணம் பண்ணி விரும்பி ரெண்டாவது வைத்து கல்யாணம் பண்றது ஆஹ் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறது திரும்ப சேர்த்துக்கிறது வேற ஒரு கல்யாணம் பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டு எதுக்கு அல்லாத சொல்றான் இன்னும் நம்முடைய மனைவியா இருந்தவள் இன்னும் ஒருவன்கிட்ட போய் அவன் வந்து இல்ல இடத்துல ஈடுபட்டாதான் திரும்ப கட்டிக்கிட முடியும் என்று பயம் இருந்தால் அவன் இந்த மூன்றாவது தவ சொல்ல மாட்டான் எதுக்காக வந்து அல்லாஹ வந்து கேலி செய்யறது தந்திருக்கிறான் எதுக்கு இந்த மாதிரி கடுமையான உருவலை போடுறான் யோசிச்சு பயன்படுத்து ஒரு ஒருதலாவுக்கு சொன்னேன் வாய்ப்பு இருந்துச்சு திரும்ப அது பயன்படுத்த தொலைஞ்சிட்டு போ ரெண்டாவது சொன்ன சேர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்து பரவாயில்ல தொலைஞ்சிட்டு போ மூணாவது நீ சொல்லிட்டீங்கன்னா உங்களை முன்னாடி உனக்கு எச்சரிக்கை பண்ணி இருக்கும் நீ சொல்லக்கூடாது பயம் காட்டா என்ன செய்யுமா அவசரப்பட்டு இந்த வார்த்தையை சொல்ல மாட்டான் அது பெண்களுக்கு செக்யூரிட்டியா இருக்கும் என்பதற்காக வேண்டிதான் இந்த சட்டம் செய்யப்படுது மார்க்கத்தில் சொல்லப்படுகிறது இவங்க என்ன பண்றாங்க இது விளங்காம இது மூணு தலாக்கு மூணு தலாக்கு ஆச்சுங்கிறாங்க என்னென்ன தப்பு வருது மூணு தலாக்கு என்று ஒருத்தன் சொன்னால் அது ஒரு தலாக்கு தான் நல்லா வழங்கிக் கொள்ள வேண்டும் மூணு தலாக்குங்கிறது இல்ல மூணு தலாக்குன்னா நான் சொன்ன அப்படி வரணும் தலாக்குன்னா என்ன தலாக்குங்கணும் அப்புறம் மேலே சந்தோஷமா சேர்ந்து கொள்ளணும் சேர்ந்து கொண்ட பிறகு மறுபடியும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அதுவா இயற்கையாக வெறுப்பு ஏற்பட்டு இரண்டாவது விட வேண்டும் அதுதான் இரண்டாவது தலாக்கு ஆகுமே தவிர தலாக் தலாக்கு தலாக்குனா எப்படி இரண்டாவது ஆகும் முதல்ல விளைவிக்கணும் தலாக்குன்னா என்ன விவாகத்தை ரத்து பண்றது தலாக்குன்னா ரத்து பண்றதா இருந்தா பொண்டாட்டியை தான் ரத்து பண்ண முடியும் நீ எப்ப முத தலாக்க சொன்னியோ அப்புறம் மனைவி இல்ல அப்புறம் யார போய் ரெண்டாவது தலாக்க சொல்லுவனி ரெண்டாவது சொல்றாங்க மனைவி அவள் சேர்த்து கொண்டு வாழ்ந்துகிட்டு இருக்கும் போது சொல்லணும் அவள் தலாக்கு தலாக்கு உடனே மூணு எப்படி ஆகுங்கிற மூணு சொல்றாங்க என்ன செய்யணும் ஒரு தலாக்கு சொன்னீங்கல மனைவி இல்லாம போயிட்டால ரெண்டாவது நீ சொல்றாங்க என்ன செய்யணும் அவளை சேர்த்து கொண்டு மனைவி ஆக்கி கொண்டு மறுபடியும் ரெண்டாவது சொல்ல முடியும் திருக்குறான் தமிழாக்கம் அனைவருக்கும் புரியும் எளிய நடை தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கலை சொற்களின் விளக்கங்கள் திருக்குறான் எவ்வாறு அருளப்பட்டது எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம் நபிகள் நாயகம் அலஹி வசல்லம் காலம் முதல் இன்று வரை குரான் பாதுகாக்கப்பட்ட வரலாறு திருக்குறான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள் முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள் கூடுதலான பக்கங்கள் அழகிய வடிவமைப்பு உயர்தரமான பைண்டிங் விலை மட்டுமே வெளியீடு மூன் பப்ளிகேஷன் நம்பர் வார்த்தை சொன்னீங்களே அது வேற ஒரு சொல்லி இருக்கிற எப்ப தலாக்கு சொல்லி முதல் தலாக்கு சொன்னியோ மனைவி போயிட்டா அப்புறம் என்ன தலாக்கு தலாக்குங்கிறது இதெல்லாம் கிடையாது அது மாதிரி மூணுங்கிற நம்பரை சேர்க்கணும் மூணாயிரமா

இருக்குற வார்த்தையை சொன்னதுனால என்ன வராது இது வராது இன்னும் சொல்ல போனால் இதுல நம்ம ஆச்சரியப்படுகிறோம் குரானுக்கும் ஹதீஸுக்கும் மாத்தமாக ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயமும் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்ன யுத்தம் பண்றாங்க நபிகள் நாயக் ஹதீஸ்ல முஸ்லீம்ல ஆதாரபூர்வமான ஹதீஸ் வருது கான தலாக்கு சலாக்கு அல்ல அகதி ரசூல் இல்லாஹி சல்லாஹ் உலைவ செல்லம் ரசூல் சல்லா செல்லம் அவங்களுடைய காலத்துலயும் அபுபக்கர் அவர்களுடைய காலத்திலையும் ஒரு சதரம் இன் இமாரத் உமர் உமர் அலி அல்லாஹனோருடைய ஆரம்ப காலத்திலையும் இன்னமாயு அத்து வாகி காண சலாசு இன்னமாயு அத்து வாகிதா மூன்று தலாக் என்று ஒருவன் சொல்வானே அது ஒரு தலாக் என்றுதான் கருதப்பட்டது முஸ்லீம்ல வரக்கூடிய ஆதார் பொருள் ஹதீஸ் என்ன சொல்லுது முத்தலாக் என்று ஒருத்தன் சொல்வானே ஆனால் ரசூல் சல்லா செல்ல காலத்திலையும் அதுக்கு அர்த்தம் ஒரு தலாக்கு தான் அபுபக்தர் அவர்களுடைய காலத்திலையும் அதுக்கு அர்த்தம் என்ன ஒரு தலாக்கு உமர்லி எல்லாமுடைய காலத்துடைய ஆரம்ப காலத்திலையும் ஒரு தலாக்கு தான் மக்கள் வந்து இந்த முத்தலாக்கு முத்தலாக்குன்னு கேள்வி பண்ண காரணத்தினால் உமர்லீலா என்ன பண்றாரு இனிமே யாராச்சும் முத்தலாக்குன்னு சொன்னீங்க மூணு தலாக்கு ஆக்கி விடுவேங்க ஆக்கி விட்டு அவர் சட்டம் ஆக்கினார் வருது அது உமர் லீலா செஞ்சால் தப்பு தப்பு தான் அல்லாவுடைய ரசூல் சொல்லாத ஒன்றை உமர் லீலா ரசூல்லா காலத்துல வந்து தான் இருந்துச்சு அவர் என்ன பண்றாரு எல்லாரும் மூணு தலாக்கு மூணு தலாக்குங்கிறீங்க முத்தலாக்கு முத்தலாக்குங்கிறீங்க இனிமே இந்த மாதிரி ஒருத்தன் யூஸ் பண்ண கூடாதுங்கிறதுக்காக வேண்டி நான் சட்டத்தை மாத்துறேன் அப்படின்னு என்ன பண்றா அப்படி சொல்லிவிட்ட முஸ்லீம் அப்படி இருக்கிறது அப்படி சொல்லிவிட்டு என்ன செய்யறாரு கேட்டா இனிமே யாராவது முத்தலாக்குன்னு சொல்லுவீர்களே ஆனால் நீங்க மூன்று தலாக்கு சொன்னதாக நான் எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதியா இருந்த காரணத்தினால அவர் ஆர்டர் பண்றாரு அந்த ஆர்டர் தப்பு உமர் அலிலான் போட்டு ஆர்டரா இருந்தாலும் சரி அபுபக்கர் அலிலான் போட்டு ஆர்டரா இருந்தாலும் சரி ரசூல் ஆடுறதுக்கு மாத்தமா இருந்தா அந்த ஆடுற தேவை கிடையாது ரசூல்லாவுக்கு மேல பெரிய ஆளுக்கிறாங்களா அல்லாவுடைய ரசூலுடைய ஆடுற என்ன மூணு தலாக்குன்னா ஒரு தலாக்கு தான் தடவைக்கு என்ன அர்த்தம் தடவைன்னு சொல்வதாக இருந்தாலேயே ஒரு ஆரம்பம் ஒரு முடிவு இருந்தா தான் ஒரு தடவை வரும் ஆரம்ப முடிவு இல்லாம லாங் டைம் நீண்டு இருந்தா கூட அது தடவையில் வராது எப்படி இது புரிந்து கொள்வதா இருந்தா என்ன நீங்க சாப்பிடுறீங்க ஒரு ஆள் சாப்பிடுறாரு என்ன சாப்பிடுறாரு தட்டுல ஒரு இட்லி வைக்கிறார் ஒரே ஒரு இட்லி சாப்பிட்டு எந்திரிச்சு போய் கையை கழுவிட்டு வந்து மறுபடியும் தட்டை வச்சு இன்னொரு இட்லி வைங்கிறாரு அவங்கதா ஒரு இட்லி சாப்பிடுறாரு மறுபடியும் எழுந்திரிச்சி போய் கை கழுவிட்டு வந்து இன்னொரு இட்லி வைங்கிறாரு இவர் எத்தனை தடவை சாப்பிட்டாரு மூணு தடவை சாப்பிட்டாரு இல்லையா மூணு இட்லி சாப்பிட்டாரு மூணு தடவை சாப்பிட்டுட்டாரு இன்னொருத்தன் உக்காருறான் வயி பத்து இட்லிங்கிறான் மொத்தமா திங்கிறான் ஆனங்கதா இன்னும் பத்து அங்கன்னு உட்காந்துட்டு இன்னும் பத்து வைங்கிறான் இருபது இட்லி திங்கிறான் இவன் இருபது இட்லி திங்கால எத்தனை தடவை சாப்பிடுவான் ஒரு தடவை தான் சாப்பிடுறான் அவன் மூணு இட்லி சாப்பிட்டு மூணு தடவை சாப்பிட்டு விட்டான் இருபது இட்லி சாப்பிட்டோம் சாப்பிட்டு தடவை எத்தனை இட்லி தான் இருபதே தவிர எத்தனை தடவை ஏன் கைய கழுவல எந்திரிக்கல முடிக்கல திங்கிற வேலையை முடிச்சுட்டு மர ஆரம்பிச்சாதான் இன்னொரு தடவை வேண்டு வரும் ஒருத்தனை செய்யறான் குளத்துல இடையே குளிச்சு விட்டு ஒரு முக்கு போடுறான் ஒரு முங்கிட்டு வெளியே வர்றான் தலையெல்லாம் துவட்டுறான் மறுபடியும் உழுவுறான் ரெண்டாயிரம் குளிச்சு விட்டான் இப்ப வழங்குதா மறுபடியும் வெளியே வர்றான் உடம்புலாம் துடைச்சு விட்டு இன்னொரு குளிப்பு மறுபடியும் குதிக்கிறான் இப்ப எத்தனை குளிச்சு விட்டான் மூணு தடவை குளிச்சு விட்டு அஞ்சு நிமிஷத்துல இன்னொருத்தன் எரும மாடுவார் விழுந்தான் ரெண்டு மணி நேரம் குளத்துல கிடக்குறான் இவன் அஞ்சு நிமிஷம் தான் குளிச்சிருக்கான் ஆனா இவன் மூணு தடவை குளிச்சு விட்டான் அஞ்சு நிமிஷம் குளிச்சு எத்தனை குளிச்சு விட்டான் மூணு தடவை குளிச்சு விட்டான் ரெண்டு மணி நேரம் உள்ளே ஊறி போட்டு வெளியே எந்திரிச்சு வர்றான் இவன் எத்தனை தடவை குளிச்சான் ஒரு தடவை தான் குளிச்சான் அப்ப இப்ப தலாக்குன்னா தடவைன்னு வருதுல்ல தடவை முடிக்கணுமா இல்லையா ஒரு தலாக்குன்னு சொல்லிட்டு

ஆரம்பமும் முடிவு இருந்தா ஒரு தடவை ஆரம்பம் அது முடிப்பது அந்த செயலை முடித்து முடிக்கிற முடிக்கிறது கணக்கு இருக்குல்ல கையை கழுவுறது சாப்பிடுறது முடிக்கிறது தலையை துவட்டுறது குளிக்கிறது முடிக்கிறது ஒரு கணக்கு இருக்கா இல்லையா அது மாதிரி ஒன்று முடித்தல் ஒன்று முடிஞ்சா அது ஒன் ஒரு தடவை நடந்திருக்கு அர்த்தம் அப்ப இது ஹதீஸுக்கு மாத்தமாக லாஜிக்கு மாத்தமாக அறிவுக்கும் பொருந்தாம கொண்டாட்டி இல்லாத தலா கூடக்கூடிய நிலையெல்லாம் வந்து இப்படி இருக்கிறது இப்ப என்னவாகுது நிறைய பேர் கோபத்துல தலாய் விளங்காம தலா தலாவுக்கு தலாக்குங்கிறானா நிறைய பேர் வழியே இல்லாம அஜர்த்திட்ட போய் இதுல ஒரு வழிக்கு என்ன தெரியுமா ஊருக்குலாம் அஜர் என்ன செய்யறாருன்னு கேட்டா முத்தலாக்கு முடிஞ்சு போச்சுங்கிறாரு அவர் மட்டும் தங்கச்சியை வேணா இப்படி பண்ணி தாண்டு வைங்க நீங்க நச்சாத்துக்காரண்ட்ட போங்க எப்படி அவன் தங்கச்சிக்கு வாழ்க்கை வேணும்ல அவங்களுக்கு பத்தா கொடுக்க மாட்டாங்கறா எப்படி அவன் தங்கச்சி பூச செய்யணும் அப்படின்னா தலா தலாவ தலாக்குன்னு தானான்னா உடனே என்ன ஆஹா தங்கச்சி வாழ்க்கை போயிடுச்சே நம்ம மதுகப்பில் இருந்து கொடுக்க இயலாத நீங்க தௌகி ஜமாத்து வச்சிருப்பாங்க அரமணி காலத்துல அங்க போங்க அவங்க உங்களுக்கு பத்து தருவாங்க தருவாங்க அவனே ஆள் நீங்க பத்து வாங்கிட்டு தங்கச்சி எதுக்கு இந்த கள்ளத்தனம் உனக்கு நீங்க பத்து ரூபாய் ரசூல்லாவோட ஹதீஸ் இப்படி உதவ கொடுத்து போக வேண்டியதான நபிகள் நாயகம் செல்லாசிரம் ஹதீஸ் தெளிவா இருக்கிற முத்தலாக்கு என்பது காண தலாக்கு தலாது இந்த மாதிரி வத்து வாகிதா மூணு தலாக்கு என்ற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தினாலும் தலாக் என்பது ஒரு தடவை தான் என்று ரசூல்லா காலத்துல இருந்துச்சுன்னு தெரியுதுல அத சட்டமாக்கிட்டு போயிட்டா எதுக்கு இந்த குழப்பம் அதனால தலாக்குங்கிறது வந்து முத்தலாக்கு மூவாயிரம் தலாக்கு மூணு லட்சம் தலாக்கு சொல்லிட்டு போ நீ சொன்ன ஒரு தலாக்கு தான் ஒரு தடவை சொல்லக்கூடியது எத்தனை வார்த்தை நீ போட்டாலும் சரி தலாக்கு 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 சொன்னாலும் சரி உன்னை தலாக்கு விட்டேன் உன்னை தலாக்கு விட்டேன் உன்னை தலாக்கு விட்டேன்னு சொன்னாலும் சரி ஒன்னுதான் விட்டுருக்கிற நீ மறுபடி சேர்ந்து வீழ்ந்து வாழ்ந்த பிறகு செஞ்சா தான் ரெண்டாவது அதுக்கப்புறம் மூணாவது மூணாவது செஞ்சா தான் சேர முடியாத நிலைமை ஏற்படும் இவன் முத்தலாக்கு தலாக் தலாக்கு தலாக்குன்னா என்ன ஏற்பட்டு ஒரு தலாக்கு ஏற்பட்டு இருக்கிறது மூன்று மாசத்துக்குள்ள சேர்ந்து கொள் மூன்று மாசம் கழிச்சா கல்யாணம் பண்ணிக்கொள் முத்தலாக்கு விடவில்லை அப்ப முத்தலாக்கு மூணு தலாக்கு ரிசல்ட் என்ன இல்ல இதுல வராது இது வந்து மக்கள் உள்ள அறியாமைக்காக வேண்டி இது விளக்குறோம்